Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இவருக்கெல்லாம் என்னால் பாட்டு எழுத முடியாதுங்க அப்படின்னு நம்ம வைரமுத்து சொல்லிட்டாராம். இது எப்போ நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வடிவேலு, சேரன் இவங்கெல்லாம் நடித்த சேரன் அவருடைய இயக்கத்தில் வெளிவந்த பாரதி கண்ணம்மா அப்படிங்கிற படம் ஷூட்டிங்கில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த படத்தோட ப்ரொடியூசர் ஹென்றி வந்து அந்த படத்தில் வடிவேல ஒரு பாட்டை எப்படியாவது பாட வச்சிருன்னு சொல்லி ரொம்ப ஆர்வம் காட்டிட்டு வந்தாராம். ஏன்னா வடிவேலுடைய எட்டனா இருந்தா எட்டூரும் எம் பாட்டை கேட்கும் அந்த பாட்டு வந்து தமிழ்நாடுல உள்ள பட்டி தொட்டி ஃபுல்லாக பரவுச்சு. அதுக்கப்புறம் வடிவேலுடைய குரலுக்குன்னு ஒரு தனி மவுஸ் வந்துச்சு. அப்போ நம்ம படத்துலையும் வடிவேல ஒரு பாட்டை பாட வைக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் நம்ம டைரக்டர் சேரன் வந்து இல்லைங்க இந்த படத்தில் அவர் பாடினா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரொடியூசர் கூட ஒரு சின்ன வாக்குவாதம் வந்துச்சான். அப்படி இருக்கும்போது வைரமுத்து கிட்ட போய் நம்ம ப்ரொடியூசர் ஹென்றி வந்து வடிவேலுக்காக ஒரு பாட்டு எழுதி கொடுங்க, சேரன்ட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ Vairamuthu no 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 no, முதல்ல டைரக்டரோட ஒப்புதலை வாங்கிட்டு வாங்க, சேரன் சொல்லாமல் நான் பாட்டு எழுத மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த நம்ம ஹென்றி, நம்ம வாலிப கவிஞர் வாலி இருக்கார்ல, அவரை கூப்பிட்டு எனக்காக ஒரு பாட்டு எழுதி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்க அவர் எழுதி கொடுத்த அந்த பாட்டு தான் ரயிலு ரயிலு ஆஹாஹா புல்லட் ரயிலு அப்படின்னு அந்த படத்தை வந்து ஹிட்டான அந்த பாட்டுங்க.